1.5 புளி வல்லாரக்கீரை வச்சுருக்கிறேன். இந்த வல்லாரக்கீரை வச்சு நம்ம இந்த வல்லாரக்கீரை 2 முட்டை, 3 மிளகா, 100 கிராம் வெங்காயம், 9 பல்லு நாட்டு பூண்டு, சின்னதாக வந்து புளி வச்சுருக்கிறேன். இலந்த பழசோட புளி வச்சுக்கிறேன். இதை வச்சு நம்ம வந்து வல்லாரக்கீரை நம்ம எப்படி செய்கிறதுன்னு நம்ம இப்போ வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரி வாங்க வீடியோவில் போகலாம். 1.5 புளி வல்லாரக்கீரை இது வந்து ரொம்ப நல்லது. இது வந்து ஞாபக சக்திக்கு. கடாய் வச்சுருக்கிறேன். இப்போ அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். இப்போ கடாய் காஞ்சிடுச்சு. இப்போ வந்து ஒரு ஸ்பூன் எண்ணெய் மட்டும் ஊற்றி, ஒரு ஸ்பூனு எண்ணெய் விட்டுக்கலாம். கடுகு வந்து கடுகு உளுந்த பருப்பை சும்மா கொஞ்சம் ஒரு 1/4 ஸ்பூனு போட்டுக்கலாம். வெட்டி வச்சுருக்கிற வெங்காயத்தை போட்டுக்குவோம். வெங்காயம், பூண்டு, மிளகாய் எல்லாத்தையுமே நம்ம வந்து போட்டுக்கலாம். வெங்காயம் இது வந்து இந்த வல்லாரக்கீரை ஞாபக சக்திக்கு ரொம்ப நல்லது. 60 வயசு ஆயிடுச்சுனாவே ஞாபக சக்தி யாருக்குமே வர்றதில்லை. சின்ன குழந்தை, 1 வயசு குழந்தை கூட நம்ம சூப்பு வச்சு சும்மா கொஞ்சம் கொடுக்கலாம். 60 வயசு, 40 வயசு, 50 வயசு இவங்கெல்லாம் வந்து நம்ம வந்து இந்த மாதிரி பொரியல் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். அது எப்படி செய்யறது அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு இப்போ காட்ட போகிறேன். இப்போ வந்து வெங்காயம், மிளகாய் எல்லாமே கொஞ்சம் எல்லாமே வெந்துருச்சு. இப்போ நான் வந்து இந்த வல்லாரக்கீரையை இப்போ 1.5 புளி வல்லாரக்கீரையை சின்னதாக வெட்டி வச்சுருக்கிறேன். இதை வந்து இதில் சேர்த்துட்டு இப்போ வந்து உப்பு போட்டுடலாம். உப்பு நான் வந்து 1/4 ஸ்பூனுக்கு கொஞ்சம் அதிகமாக உப்பு எடுத்துருக்கிறேன். இப்போ அதையும் சேர்த்து நல்லா தொலாவலாம். இப்போ வந்து நல்லா வெந்துருச்சு. வல்லாரக்கீரை நல்லா வெந்திருக்குது. இப்போ அதோடு சேர்த்து நம்ம வந்து நான் 2 முட்டையை உடச்சி ஊற்றுறேன். 2 முட்டையை நான் இப்படி உடச்சி ஊற்றுறேன். ஆல்ரெடி உப்பு போட்டாச்சு. இந்த முட்டையோடு சேர்த்து இந்த வல்லாரக்கீரையை நல்லா வணக்கணும். இப்போ வல்லாரக்கீரையை நான் சிம்மில் வச்சு நல்லா வணக்கிட்டு இருக்கிறேன். இப்போ வந்து நல்லா வதங்கிடுச்சு, சாப்பிட்ற பதம் வந்துருச்சு. சரி, இனி வந்து நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சாப்பிட்டு காமிக்கிறேன்.